ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா சீதபற்பநல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வில்லேஜில் தாங்க இந்த இடம் இருக்குது. மொத்தம் இதில் அஞ்சூற்றி எழுபது ஏக்கர் இருக்குங்க. அஞ்சூற்றி எழுபது ஏக்கர், ரெண்டே ரெண்டு டாக்குமெண்ட். ஒன்று நானூற்றி நானூறு ஏக்கர் வந்து ஒரு டாக்குமெண்ட்டும், நூற்றி எழுபது ஒரு டாக்குமெண்ட்டுமாக ரெண்டு டாக்குமெண்ட்டில் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை மிக குறைவு எட்டு லட்சம் தான் கேட்காங்க. ஒரு சென்டோட விலை எட்டாயிரம் ரூபா. tirunelveli மாவட்டத்தில் இந்த அளவு குறைவாக இவ்வளவு பெரிய நிலங்கள் ஒன்றாக கிடைப்பது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்திருக்கு பாருங்க, நானூறு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குடும்பம்தான், மொத்தம் ஆறு கையெழுத்து அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அதே போல் நூற்றி எழுபது ஏக்கருக்கும் ஒரே குடும்பம் எட்டு கையெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு குடும்பமாக இருக்கிறதுனால இது நல்லபடியாக முடிக்கும். நீ நான் இப்போ நின்ன இடத்துல இருந்து நான் மூவ் பண்ணி வாரம் பாருங்க, இது எல்லாம் இந்த ரோடோட இந்த நிலத்தோட ஃப்ரண்டேஜ் தான். நல்ல செம்மண். நான் எங்கேருந்து நான் ஸ்டார்டிங்கில் நான் மூவ் பண்ணி வந்தோம், அதுல இருந்து நான் ஒரு கல் காணிக்க பாருங்க, நேரே தெரிகிற ப்ளூ அது இல்லை, அதுக்கு நேர் பின்னால் அந்த மரத்தை ஒட்டி ஒரு க க கல் இருக்கும், அது வரைக்கும் அப்படியே நான் நிற்க இடத்துல இருந்து சரிஞ்சு அங்கே போய் நேரே சவுக்கு மரம் நிற்க அதுக்கு பின்புறமாக போகும். ஸோ இதுதான் இதை இந்த இடத்தோட நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ். எப்படி இந்த ஃப்ரண்டேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரம் அடிக்கு மேல் இருக்கும் இந்த ஃப்ரண்டேஜ். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்க்கக்கூடியது, இந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாதை. இது வந்து சும்மா தான் நான் உங்களுக்கு காணிக்கிறேன், ஒரு சின்ன ஒரு பாதை. இப்போ இதே போல் உங்களுக்கு இன்னும் ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். அந்த ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு அதுவும் ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு அந்த அந்த ஃப்ரண்டேஜும் வரும். ஸோ ஒரு சைடு வந்து ரெண்டாயிரம் ஃப்ரண்ட் அடி. இந்த ரெண்டாயிரம் அடின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த இடம் நானூறு ஏக்கருடைய முகப்பாக்கும் அந்த ரெண்டாயிரம் அடி சுமார் இருந்தது. இப்போ நீங்கள் இன்னும் இப்போ பார்க்கிங்க பாருங்க, இப்போ இந்த கடை இப்போ நான் வந்து உங்களுக்கு மூவ் பண்ணி கொண்டு வந்தேனே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஃப்ரண்டேஜ் தான் இப்போ கொண்டு வந்தது. இந்த ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு அஞ்சூறு அறுநூறு எழுநூறு அடி இந்த ஃப்ரண்டேஜ் வரும். ஸோ இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரண்டேஜ் பெரிய அளவில் இருக்குது. இந்த இந்த அறுநூறு எழுநூறு அடி ஃப்ரண்டேஜ் வர்றது வந்து நூற்றி எழுபது ஏக்கர். இந்த நானூறு ஏக்கருக்கான ஃப்ரண்டேஜ் சுமாராக ரெண்டாயிரம் அடிக்கு மேல் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு லேண்டுமே வேறு வேறு தார் ரோடு டச்சில் இருந்தாலும் ரெண்டு லேண்டுமே ஜாயிண்டில் தான் இருக்குது.
இதில் வந்து ரெண்டு லேண்டுக்கு இடையில எந்த விதமான கேப்பும் இல்லை. ஸோ அதனால அவங்க இதை வந்து அஞ்சூற்றி எழுபது ஏக்கராக ஒன்றாக கொடுக்க வேண்டும் என்ற முடிவில் தான் அவங்க இருக்கிறது. சப்போஸ் இதில் வந்து நூற்றி எழுபது ஏக்கர் மட்டும் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினால் சொல்லலாம், கேட்கலாம் என்கிட்ட. நாங்கள் அதை பற்றி பேசுகிறோம். அது முடியதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நூற்றி எண்பது ஏக்கர் மட்டும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த ரேட்டில் சின்ன ஒரு மாற்றமாகி கொஞ்சம் மேலே வரும். தனிப்பட்ட முறையில் இதை கொடுக்கும்போது ரெண்டும் சேர்ந்து வரும்போது இதில் சொன்னபடியான அந்த ரேட்டே உங்களுக்கு வரும். கிராமங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து இலந்தகுளம் கிராமம் வருது, வேளார்குளம் வருது, கருமல்லூர் வருது, இப்படி ரெண்டு மூணு கிராமம் வருது. ஸோ அது முக்கியம் இல்லை, எத்தனை வில்லேஜ் இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிட வேண்டிதான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ நல்ல செம்மண்ணுங்க இது, நல்ல செம்மண். ரோடு வந்து இது பஸ் ரோடு தான். நீங்கள் பார்த்தது அப்புறம் இந்த வில்லேஜுகளுக்கு போகக்கூடிய பஸ் ரோடு. நல்ல இடம், நிரப்பு, குண்டு குழி ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அது லீகல் பார்க்க தகுந்த என்ன வேணுமோ அதை வாங்கித்தாரோம். பார்த்துட்டு ஓகேவானால் பேசலாம். Thank you.